mithuna rasi mithuna rasi அப்படின்னு சொன்னாவே இந்த பரந்த மனமுடையவங்க அப்படின்னு சொல்லலாம். வசீகரமான அழகு உடையவங்கன்னு சொல்லலாம். விருந்து, உபதேசம் செய்கிறது இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் வாசனை திரவியங்கள்லாம் பயன்படுத்துறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெற்றோர்கள் தான் உலகம், பெற்றோரை மதித்தா மற்றது எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்க. தான தர்மம் செஞ்சால் எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அருமையான மனம் படைத்த ஒரு அருமையான ராசி அப்படின்னா பன்னிரெண்டு ராசியிலே இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். தான தர்மம்லாம் இவங்களுக்கு நிகராக யாருமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். தாங்கிட்ட இருக்கிறத அப்படியே வாரி வழங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் சுயநல காரியங்களுக்காக கொஞ்சம் சிரித்து பேசி மற்றவங்கள கவர்ச்சியாக பேசி அந்த முடிக்கக்கூடிய அந்த வல்லமை பெற்றவங்களாக இருப்பாங்க. இந்த தந்திரம் சூட்சமங்கள்லாம் அறிந்தவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சுய உழைப்பில் உயர்ந்து நிற்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி வரும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட ரகசியங்களை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஒரு முப்பது வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு மேன்மை பிறந்தவங்களா நல்ல ஒரு ராஜயோகம் படிப்படியாக பெறக்கூடிய அமைப்பு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் இவங்க கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய லக்னாதிபதி புதன். இவங்க வணங்க வேண்டிய தெய்வமே மகாவிஷ்ணு. அதிதேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா, துர்க்கை வழிபடுறது ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இவங்க பிரம்மனுக்கும் துர்க்கைக்கும் பச்சை நிற வஸ்திரம் சாற்றி வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நல்ல நல்ல வழியில அந்த காலகட்டத்தில் தென்படும். அதனால இந்த மாத கிரகமே ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் அஷ்டமத்துல சஞ்சரிக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை கொடுப்பார் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான வாசகம். அதனால இந்த மறைந்த புதன் நிறைய தனலாபத்தை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள்ல தரப்போறாரு அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் என மூன்று கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஒரு வலிமை உள்ள ஒரு கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மன அமைதிக்கு எந்த ஒரு குறைவுமே இந்த காலகட்டத்தில் இருக்காது.
ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். கடன் நெருக்கடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன மனக்கசப்பு, மன வருத்தம் இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மன அமைதியாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானமாக சிந்தித்து செயல்படுவீங்க. அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை இந்த காலகட்டத்தில் காது கொடுத்து கேட்பீங்க. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் அந்த காலகட்டத்தில் அமையும். துன்பங்கள்லாம் தாண்டி இன்பங்கள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த thai மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விடுதலை கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியில வர முடியாத கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ, ஒரு தொழிலாகட்டும், ஒரு வியாபாரமாகட்டும், ஒரு குடும்ப வாழ்க்கையாகட்டும், இதில் நிறைய பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து நம்மளால் வெளியிலேயே வர முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு அதுலேருந்து விடுதலை கிடைக்க போகுது. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மிதுன ராசியில் குரு இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே வக்கரகத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகங்கள் குரு என்பதனால் அவர் வக்கரகம் பெறுவது ஒரு வழியில இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நன்மையாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த thai மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம குருவாக இருப்பதனால இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நிகழும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு இந்த கவலைப்பட்ட காலம் போய் இந்த அங்கீகாரம் கிடைச்சிச்சு, ஆனால் இடமாற்றமும் சேர்ந்து கிடைச்சிச்சு அப்படிங்கிற ஒரு மனக்கவலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். சக பணியாளர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமையும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் கூட உங்களுடைய பேச்சை மற்றவங்க இந்த காலகட்டத்தில் கேட்க மாட்டாங்க. அது ஒரு சில இடத்துல உங்களுக்கு மைனஸாக அமையும். மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவோடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடத்துல பதிவதனால சில இடங்களுக்கு உங்களுடைய பேச்சை மற்றவங்க கேட்டு நடப்பாங்க. அது ஒரு சில இடத்துல மன அமைதியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது, அதுவும் சப்தமஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். குறிப்பாக ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல ஒரு வரனே அமையல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய மிதுனராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வரன் தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த கல்யாண முயற்சி எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விட்டு போன வரன்லாம் கூட மீண்டும் வந்து இல்லை இந்த வரனே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பெற்றோர்களுடைய அன்பு ஆதரவுலாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உற்றார் உறவினர்களுடைய அன்பு ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
கல்வியெல்லாம் தடைப்பட்டு நின்றுச்சு இல்லையா, அந்த கல்வியை மீண்டும் தொடரக்கூடிய யோகம் இருக்குது. படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்யுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசிநாதன் புதன் நான்காம் இடத்துல அதிபதியாகவும் விளங்குறதுனால இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கும்பராசியில சஞ்சரிக்க போகிறார். பாக்கியஸ்தானம் பலம் பெற்று அமர்க்க அமர இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். குறிப்பாக மாமனார் மைத்துனார் வழியில் சின்ன சின்ன மனக்கசப்பு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். இல்லங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு சுப நிகழ்வோ சுப காரியமோ நடக்கக்கூடிய யோகம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர் வழி உறவுகளால் இருந்த அந்த மனக்கசப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஓரளவுக்கு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சகோதரர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, பாசம் காட்டி மோ ஏமாத்திட்டா அப்படிங்கிற இருந்த அந்த மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். பிள்ளைங்களுடைய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்குலாம் பிள்ளைங்க மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள், மனம் வருந்துற மாதிரி ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் அந்த காலகட்டத்தில் சரி சரியாகும். கல்விக்காக நீங்கள் போடுற முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அந்த தை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பழைய வண்டி வாகனத்தை மாற்றிட்டு ஒரு சிலர்லாம் புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கும்பராசிக்கு செல்ல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தொழிலில் சின்ன சின்ன மாற்றம், இடமாற்றமோ அல்லது வியாபாரத்தில் ஏதாவது மாற்றமோ ஒரு சில இதெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. செஞ்சிங்கனாலும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா குரு சுக்கிரன் பார்வை இருக்கிறதுனால இந்த குழப்பங்கள் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னாலும் கூட ஓரளவுக்கு புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். புத்திசாலித்தனமாக செயல்படலை அப்படின்னா திருப்தி ஏற்படாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. நின்று நிதானமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதற்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு வரன் தேடிட்டு இருக்கிற பெற்றோர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களுக்கு சீர்வரிசையெல்லாம் கரெக்டாக வாங்கி கொடுப்பீங்க. அக்கறையாக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வாங்கி கொடுப்பீங்க. அதற்கான யோக கா யோகமான காலகட்டமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மிதுனராசி என்பவர்கள் செய்யணும். என்னன்னா குலதெய்வ பிரார்த்தனை செய்யுங்க. எதெல்லாம் தடைப்பட்டு நிற்குதோ அதெல்லாம் படிப்படியாக சரியாகும். குறிப்பாக உங்களுடைய குலதெய்வம் ஒரு ஆண் தெய்வமாக இருக்குது அப்படின்னா அமாவாசை நாட்களில் ஒரு ஒன்பது தேங்காய் தீபம் போட்டு வழிபடுங்க. அதே ஒரு பெண் தெய்வமாக இருக்குது அப்படின்னா பௌர்ணமி நாட்களில் ஒன்பது தேங்காய் தீபம் போட்டு வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நம்பிக்கையோடு இதை ஒன்று செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் எதெல்லாம் தடைபட்டு நிற்குதோ அதெல்லாம் சாதகமாக அமையும். அதே மாதிரி இந்த மாத முற்பகுதியில் நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். பிற்பகுதியில் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோருடைய அன்பு ஆதரவு, ஆசிரியரோட அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். மிதுன ராசி பெண்களுக்கு ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஒரு இனிமையான தருணமாக அமையும். அதே மாதிரி இடமாற்றம் செய்கிறது ஒரு சில இடத்துல மன வருத்தத்தை கொடுத்தாலும் ஒரு சில இடத்துல உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களோடு ஒத்து போகிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். கூட்டு முயற்சி நல்ல ஒரு வெற்றியை தேடித்தரும். அதனால் கூட்டு முயற்சி செய்கிறது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.